Honorable Silathambi Thilaganathan, you have twelve minutes.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த இலங்கை நாடானது ஆரம்ப காலத்திலே மிகவும் வளமான நாடாக காணப்பட்டது. அதன் பின்னர் இலங்கையை ஆண்ட அரசியல்வாதிகளும் இந்த அரசியல்வாதிகள் இலங்கையிலேயே இருந்த வளங்களை சூறையாடியதன் காரணமாக இந்த நாடானது ஒரு வங்குரோத்து நிலைக்கு வந்தது. இந்த நாட்டை மீளவும் நாங்கள் வளமான நாடாகவும் இந்த மக்களுக்கு ஒரு அழகான வாழ்க்கையையும் பெற்றுக் கொடுப்பதற்காக இந்த தேசிய மக்கள் சக்தியானது இந்த மக்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை ஏற்படுத்துவதற்காக தற்பொழுது வீறு நடை போட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனது பிரதேசமானது வன்னி தேர்தல் தொகுதி. அங்கே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் அங்கே வாழ்ந்த மக்கள் மிகவும் ஒரு வளமான வாழ்க்கை, வளமான தேசத்திலே ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இங்கே வந்த அரசியல்வாதிகள் அபிவிருத்தி என்ற போர்வையிலே பாறை, அதாவது இந்த வீதி அமைப்பு மற்றும் அபிவிருத்தி என்ற போர்வையிலே அங்கே இருந்த வளங்களை இரவோடிரவாக சூறையாடி சென்றனர். உதாரணமாக எடுத்து சொன்னால் வனவளமானது அங்கே காடு இருக்கின்றது, காட்டுக்குள்ளே மரங்கள் இல்லை. அதேபோல் மணல் வளங்கள், மன்னாரிலே காணப்படுகின்ற ஆத்திலே மணலானது இரவு பகலாக அங்கே இருந்து சூறையாடி செல்லப்பட்டது. இதன் காரணமாக இந்த நாட்டினுடைய வளங்கள் சூறையாடப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் தற்போதைய இந்த அரசாங்கத்தின் போது இந்த அரசாங்கத்தின் ஆட்சியிலே அவ்வாறான எந்த ஒரு செயற்பாடுகளும் நடைபெறவில்லை என்பதை கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கடந்த காலத்திலே அதாவது வன்னி தேர்தல் தொகுதியிலே வாழுகின்ற மக்கள் விவசாயம், கால்நடை, மீன்பிடி ஆகிய மூன்று துறைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுகின்ற பெரும்பான்மையான மக்களுக்கு அங்கே எந்த விதமான வசதிகளையும் கடந்த ஆட்சி காலத்திலே மேற்கொள்ளப்படவில்லை. இலங்கையிலே மொத்த நிலப்பரப்பிலே நாற்பது வீதமான நிலப்பரப்பானது விவசாயத்துக்காகவும், முப்பது வீதமான நிலப்பரப்பானது கைத்தொழில்களுக்காகவும், முப்பது வீதமான நிலப்பரப்பு வனலாகா மற்றும் வன ஜீவராசிகளுக்காக ஒதுக்கப்பட்டது. இங்கே பார்க்கும்போது இங்கே இருக்கின்ற கால்நடை பண்ணையாளர்களுக்கு எந்த விதமான நில ஒதுக்கீடுகளும் செய்யப்படவில்லை என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். உதாரணமாக இந்த தண்ணி போத்தலை பார்க்கும்போது தான் விளங்குகின்றது, இலங்கையிலே அஞ்சூறு மில்லி லிட்டர் தண்ணியினுடைய விலை தொண்ணூறு ரூபா ஆக விற்கப்படுகின்றது. இதேபோல் ஒரு அஞ்சூறு மில்லி லிட்டர் பால் பாலானது பசும் பாலானது எண்பது ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்படுகின்றது. ஒரு லிட்டர் பாலானது நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. இங்கே இலங்கையிலே உற்பத்தி பொருட்களை விலையை தீர்மானிப்பது அதை உற்பத்தி செய்யும் உற்பத்தி செய்கின்ற உற்பத்தியாளர்களால் தீர்மானிக்கப்பட வேண்டும். ஆனால் இங்கே அவ்வாறான அவ்வாறான ஒரு நிலை இலங்கையிலே காணப்படவில்லை. உண்மையிலே இவ்வாறு நீடிக்குமானால் எதிர்வரும் எதிர்வரும் காலத்திலே கால்நடை துறையானது இலங்கையிலிருந்து இல்லாது போய்விடும் என்று இந்த உயரிய உயரிய சபையிலே தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கால்நடை துறையை மேற்கொள்கின்றவர்கள் பெண்கள் தலைமைத்துவமாக கொண்ட குடும்பங்கள் தான் இதை மேற்கொள்கின்றனர் என்பதை தங்களுக்கு இந்த சபையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஒரு காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இலங்கையினே உள்நாட்டு உற்பத்தியிலே ஜிடிபி ஒன்பதாக காணப்பட்ட கால்நடை துறையானது தற்போது ஒரு வீதமாக காணப்படுகின்றது. இதற்கு என்ன காரணம்? கடந்த ஆட்சியாளர்கள் இந்த துறையை ஒரு சிறிதளவு கூட கணக்கில் எடுக்காமல் விட்டதுதான் காரணம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல விவசாயத்துறையானது ஜிடிபி ஏழாக காணப்படுகின்றது. எமது நாட்டுக்கு அண்டைய நாடான இந்தியாவிலே கால்நடைத்துறை அதனுடைய ஜிடிபி ஆனது இருபத்தி இரண்டாக காணப்படுகின்றது. விவசாயத்துறை பதினாறு வீதமாக காணப்படுகின்றது. இரண்டு இரண்டு பக்கத்து அயல் நாடுகளிலே ஒரே காலநிலை ஒரே சூழல் உள்ள நாட்டிலே இவ்வாறு வேறுபாடு வருவதற்கு என்ன காரணம்? இங்கே கடந்த ஆட்சியாளர்கள் இந்த அதாவது இந்த உள்நாட்டு உற்பத்திகளை அக்கறை கொள்ளாமல் அந்த உற்பத்தி பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து கொமிஷனுக்காக இறக்குமதி செய்ததன் காரணமாகத்தான் இவ்வாறு நிகழ்ந்திருக்கின்றது. உதாரணமாக சொல்ல போனால் எமது வன்னி பிரதேசத்திலே முன் முன்பு ஒரு காலத்திலே பால் அதாவது மில்க் பார் காணப்பட்ட இடங்களிலே தற்போது அரக்கு பார் தான் காணப்படுகின்றது என்பதை நான் மனவருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதேபோல் இங்கே வன்னி அதாவது வடமாகாணத்திலே காணப்படுகின்ற மேய்ச்சல் தரைகள் அனைத்தும் வந்து வன்னி பிரதேசத்திலே காணப்படுகின்ற அதாவது குளங்களுக்கு கீழே காணப்படுகின்ற மேய்ச்சல் தரைகளாக மேய்ச்சல் தரைகள் யாவும் அடாத்தாக அதிகாரிகள் இந்த சம்மதத்துடனே அடாத்து பயிற்சிக்காக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது என்பதை தங்களுக்கு நான் அறிய தருகின்றேன். இலங்கையிலே சராசரி ஒரு மனிதன் ஒரு வருடத்துக்கு நூற்றி நான்கு கிலோ அரிசியை உட்கொள்கின்றான். ஆனால் இங்கே இருக்கின்ற மனிதனுடைய புர புரத தேவையானது மிகவும் அதிகமாக காணப்படுகின்ற போதிலும் இங்கே வாழுகின்ற மக்கள் கார்போஹைட்ரேட் உணவை உட்கொள் உட்கொள்கின்றார்கள். ஆனால் இந்த கால்நடை உற்பத்தி பொருட்களை நுகர்வதன் மூலம் மக்களினுடைய புரத தேவையை நாங்கள் நிறைவு செய்து நிறைவு செய்து கொள்ள முடியும் என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை இங்கே கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரை இல்லாத காரணத்தினால் இந்த கால்நடைகளானது வீதிகளிலும் பொது இடங்களிலுமே இரவு வேளைகளை தங்குகின்றது. இதனால் சாணி சலம் என்பன அந்த வீதியோரங்களில் காணப்படுவதனால் இந்த இந்த பிரதேசங்களானது தூய்மையற்று காணப்படுகின்றது. நாங்கள் இந்த கால்நடைகளுக்கு சிறந்த ஒரு மேய்ச்சல் தரையை வழங்குவதன் மூலம் அந்த பா அதாவது பொது இடங்களை சுத்தமாக வைத்திருக்க முடியும் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேவேளை கட்டாக்காலி நாய்கள் கட்டாக்காலி நாய்களின் மூலம் பல நோய்கள் தொற்று ஏற்படுகின்றது. இந்த கட்டா கட்டாக்காலி நாய்களானது வீதியிலே மலங்களிக்கின்றன. அதே போல் வீதியிலே நிற்கின்ற வாகனங்கள் மீது சலம் யூரினேட் பண்ணுகின்றன. இதன் மூலம் பல நோய்கள் இந்த நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன என்பதை தங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதேபோல் இந்த கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கமா திணைக்களமானது மிகவும் நலிவுற்ற நிலையிலேயே காணப்படுகின்றது. இங்கே காணப்படுகின்ற அதாவது வந்து ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் இருக்கின்ற கால்நடைகளின் எண்ணிக்கையானது எண்பத்தி ஒன்பதினாயிரமாக காணப்படுகின்றது. இருக்கின்ற கால்நடை வைத்தியர்களின் எண்ணிக்கை ஐந்தாக காணப்படுகின்றது. இந்த எண்பத்தி ஒன்பதினாயிரம் கால்நடைகளை ஐந்து கால்நடை வைத்தியர்களின் ஊடாக நிவர்த்தி செய்ய முடியாது என்பதை தங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் காலத்தில் எமது ஆட்சியிலே இவ்வாறான நிலைகள் நீக்கப்பட்டு சிறந்த ஒரு ஆட்சியிலே எங்களுடைய கால்நடைத்துறை மிகவும் சிறப்பாக மிளிரும் என்பதை தங்களுக்கு நான் அறிய தருகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற பட்டதாரிகளுக்கான போட்டி பரீட்சையின் போது சிங்கள மொழி பரீட்சையிலே இருபது விதமான தவறு காணப்பட்டது. எமது எதிர்க்கட்சியிலே இருந்த உறுப்பினர் காலை தெரிவித்தார். கடந்த உயர்தர பரீட்சையின் போது நடந்த பயாலஜி பேப்பரில் வந்து பிழைகள் இருப்பதாக சுட்டிக்காட்டினார். ஓம் அதே மாதிரி சிங்கள பரீட்சை தாள்களிலுமே சில தவறுகள் இருபது விதமான தவறுகள் ஏற்பட்டு இருந்தது என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். வவுனியாவிலே காணப்படுகின்ற கோஆபரேட்டிவ் ட்ரைனிங் சென்டரானது இதுவரை காலமும் அதாவது கடந்த காலத்திலே இராணுவத்தினுடைய பயன்பாட்டில் காணப்பட்டு வந்தது. இந்த பயன்பாடானது நாங்கள் கடந்த காலம் கடந்த மாதம் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அதை விடுவிப்பதாக தெரிவித்து உறுதி உறுதிபட தெரிவித்துள்ளார்கள் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கடந்த காலத்திலே வடக்கு மாகாண சபை ஆட்சியின் போது
Honorable member, you have two more minutes.
கடந்த வடக்கு மாகாண சபை ஆட்சியின் போது வவுனியாவிலே அமைக்கப்பட்ட பொருளாதார மத்திய மையமானது இதுவரை காலமும் திறக்கப்படாமல் பூட்டிய நிலையிலே காணப்படுகின்றது என்பதை தங்களுக்கு இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் காலத்திலே வருகின்ற மாதத்திலே இதை நாங்கள் தேசிய மக்கள் சக்தியின் இந்த ஆட்சியிலே நாங்கள் அதை மீண்டும் திறந்து மக்களுடைய பயன்பாட்டுக்காக திறந்து வைப்போம் என்பதை தங்களுக்கு இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
அதேபோல் வன்னி வன்னி பிரதேச பிரதேசத்திற்கு மகாவலி கங்கையினுடைய நீரானது இதுவரை காலமும் வழங்கப்படவில்லை. எமது ஆட்சியிலே இந்த மகாவலி கங்கையின் நீர் வளமானது வன்னிக்கும் அது வடபகுதிக்கும் வழங்குவதாக நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். இதை வழங்குவதன் மூலம் ஒரு வளமான எதிர்காலத்தையும் ஒ- ஒரு அழகிய வாழ்க்கை அழகிய வாழ்க்கையையும் வடமாகாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கு நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.